ஒரு மிகப்பெரிய செருப்பு தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்தது. அந்த தொழிற்சாலையினுடைய முதலாளி என்ன முடிவு பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சாரு. அதனால் தன்னுடைய ஊழியர்கள் 2 பேரை கூப்பிட்டு 2 வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்பிச்சு, அங்கே போய் என்ன நிலவரம்னு பார்த்துட்டு வாங்க, நம்மளுடைய பொருளுக்கு அங்கே என்ன மதிப்பு இருக்குது, அதுக்கு வியாபாரம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு 2 பேரும் போகிறவங்க போயிட்டு அதில் முதல்ல ஒருத்தர் சொல்கிறாரு, முதலாளி இங்கே வந்து எல்லாரையும் பார்த்தேன், யாருமே வந்து காலில் வந்து செருப்பு போடுறதே இல்லை, செருப்பு போடுற பழக்கமே இங்கே யாருக்குமே இல்லை, எல்லாம் வெறுங்காலில் தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளுடைய தொழில் வந்து இங்கே வளர்ச்சி அடையாது, யாருமே இங்கே செருப்பே போடுறது கிடையாது, அதனால் நமக்கு வியாபாரமே ஆகாது, அதனால் இங்கே வர்ற எண்ணத்தை விட்டுருங்க, நம்ம இங்கே தொழில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லி அவங்க முதலாளியும் விட்டுறாரு. அடுத்த ஒருத்தர் போனவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஐயா இங்கே வந்து வந்தோம்னா நம்மளுடைய வியாபாரம் வந்து அமோகமாக நடக்கும். அப்படியா, அப்படி என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வந்து நிறையா வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இல்லைங்க ஐயா இங்கே யாருமே வந்து பயன்படுத்துறதில்ல, செருப்பை போட்டு நடக்கிறதுக்கான பழக்கத்தை வந்து ஏற்படுத்தலாம், அவங்களுக்கு அதற்கான பயன்பாட்டை வந்து புரிய வைக்கலாம், யாருமே இங்கே போடாததுனால எல்லாருமே வாங்குவாங்க, அதனால் நம்மளுடைய வியாபாரம் அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் முதலாளிக்கு புரிஞ்சுது, ஆஹா பரவாயில்லையே, முதல்ல போனவன் வந்து அந்த நாட்டில் இதே நிலவரம் தான், ஆனால் நம்மளுடைய வியாபாரம் வந்து நடக்காது, பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் இவன் சொல்கிறத பார்த்தா நம்ம வந்து நிறைய வியாபாரம் பண்ணலாம் போல், ஒரே நிலை தான், ஆனால் 2 பேருடைய கண்ணோட்டமும் வேறு வேறாக இருக்கிறது. செருப்பு போடாமல் இருந்தால் அங்கே வந்து செருப்பு வியாபாரமே ஆகாதுன்னு அவன் சொல்கிறான், ஆனால் அதனால் மக்கள் எல்லாரும் வந்து வாங்கி போடுவாங்க, அதற்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் நம்மளுடைய வியாபாரம் பெருகும்னு இவன் சொல்கிறான். இதுதான் வந்து ஒரு தொழிலாளிக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்குது. முதலாளிக்கு லாபம் தரக்கூடிய செய்தி, மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தி இதுதான். அதனால் நம்மளுடைய வியாபாரத்தை தொடரலாம் அப்படின்னு முடிவு செஞ்சார்.
இப்போ தான் அந்த முதலாளிக்கு தோணுச்சாம், நல்ல வேளை நம்ம ஒருத்தரை மட்டும் அனுப்பிச்சிட்டு நிறுத்தாமல் அதற்கப்புறமாக இரண்டாவதாக ஒரு யோசனை நமக்கு தேவை அப்படின்ட்டு இவனை அனுப்பிச்சது சரியாக போச்சு. இந்த வேலைக்கு இவன் சரியாக வருவான், இவன் போனான்னா நமக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சது சரியாக போச்சு. இவனை இந்த வேலைக்கு இந்த இடத்துக்கு இந்த நேரத்துக்கு அனுப்பிச்சோம்னா நமக்கு சரியான தீர்வு கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும், அந்த வேலை சரியாக நடக்கும். இதைத்தான் 517வது குறளில் திருவள்ளுவரும் சொல்கிறாரு. அதிகாரம் 52 தெரிந்து வினையாடல் அப்படிங்கிற அதிகாரத்தில் இந்த குறள் அமைஞ்சிருக்கு. இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனை இதனால் இவன்முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்றார். இந்த இடத்துல இந்த செயலை இவன் செஞ்சால் சரியாக இருக்கும், நமக்கு சிறப்பாக முடியும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அந்த செயலை அவரிடத்துல ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த செயலை இதன் காரணத்தால் இவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்து அந்த செயலை அவனிடமே செய்யுமாறு விட்டுவிடுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இந்த இடத்துலையும் இந்த முதலாளி அதை தான் பண்ணியிருக்காரு. அதற்கு ஏற்ற ஆளை ஏற்ற நேரத்தில் ஏற்ற இடத்திற்கு அனுப்பும் பொழுது அதற்கான தீர்வு கிடைக்கிறது, அந்த வேலையும் சரியாக செய்து முடிக்கப்படுகிறது. அதனால் குழந்தைங்களா, நாமும் எந்த ஒரு வேலையும் செய்யும் போதோ இல்லை ஒருத்தருக்கு செய்ய சொல்லும் பொழுதோ அந்த வேலைக்கு அவங்க சரியானவங்களா, இந்த வேலையை இவங்கக்கிட்ட இந்த நேரத்தில் இப்படி செய்ய சொல்லி கொடுத்தா இதற்கு நமக்கு சரியாக வேலை நடக்குமா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சதுக்கு அப்புறமா அவர்கள்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் இது போல் தெளிவாக தெரிந்து வினையாடுவதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.